வணக்கம், ஜோதிடர் உமாராணி, சேலம். இன்றைய பதிவு, இன்னைக்கு பதிவு என்ன அப்படின்னா, கேள யோகத்தை பற்றி இன்றைய பதிவு பார்க்கலாங்க. கேள யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னா, குரு பகவானும் கேது பகவானும் இணைந்து இருப்பதே கேள யோக அமைப்பாகுங்க. இந்த யோகத்தை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கோடீஸ்வர யோகம்ப்பா. இந்த யோக அமைப்பு இருந்துட்டாலே மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்லாம் சொல்வது உண்டுங்க. இந்த குரு பகவானும் கேது பகவானும் இணைந்துட்டாலே அது கேள யோக அமைப்பில் வந்து கோடீஸ்வர யோகத்தை கொடுத்துருமா அப்படின்னா, எல்லாருமே அந்த கேள யோக அமைப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே அந்த கோடீஸ்வர யோகத்தில் தான் இருக்காங்களான்னா அப்படி கிடையாதுங்க. ஒரு சிலருக்கு அது யோகமாக பேசியிருக்கு, ஒரு சிலருக்கு அதே ஒரு சாதாரணமான நிலையில தான் இருக்காங்க. இந்த மாதிரி அமைப்பில் இருந்தும் அவங்க சாதாரணமான நிலையில் இருக்காங்க அப்படின்னா, அந்த கேள யோக அமைப்பு கோடீஸ்வர யோகம் வந்து இருக்குன்னு சொல்கிறாங்களே, அது இருந்தும் நம்மளுக்கு ஏன் பேச மாட்டேங்குது, அந்த மாதிரி யோகம் தரமாட்டேங்குது அப்படின்னு எத்தனையோ பேர் கேட்குறாங்க. சரிங்களா? அவங்களுக்கான பதிவுங்க இது. இப்போது இந்த கேள யோகம் கோடீஸ்வர யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குரு பகவானும் கேது பகவானும் இணைந்திருப்பது எந்த மாதிரி நிலைகளில் இருந்தால் அது கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும், பலன் தன்னுடைய பலனை முழுமையாக கொடுக்கும் அப்படின்னு இந்த பதிவில் முழுமையாக தெளிவாக பார்க்கலாங்க. இப்போது இந்த குரு பகவானும் கேது பகவானும் வந்து கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால அவங்க எங்கெங்கெல்லாம் இருந்தால் அந்த யோகத்தை முழுமையாக கொடுப்பாங்க அப்படின்னு தெளிவாக பார்க்கலாங்க. சரிங்களா? இப்போ குரு பகவான் அப்படிங்கிறது யாருங்க? அவர் வந்து குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து தெளிவான ஞான உடையவர், தெளிவான ஞானத்தை கொண்டவரே குரு பகவான் ஆவார். ஆன்மீகம் நாட்டம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சரிங்களா? கௌரவத்தன்மை அவங்களுக்கு அதிகமாக இருக்கும் குரு பகவானுக்கு. கேது பகவானுக்கு பாருங்க, அவரும் ஞானம், அதாவது ஆன்மீக ஞானத்தை அதிகமாக கொண்டவரே கேது பகவானும் ஆவார். எதையும் சுருக்கக்கூடிய தன்மை கொண்டவரே கேது பகவான் ஆவார். இந்த இருவருமே இணைந்து ஒரு ராசியில் இருப்பது அப்படிங்கிறது இது கோடீஸ்வர யோகத்தை கொடுக்குமா அப்படின்னா இது என்ன மாதிரி அமைப்பு கொடுக்கும்? ஏன்னா கேதுவோடு அந்த கேது பகவான் யாருங்க? அவர் வக்ர கிரகம், பின்னோக்கி நகரக்கூடிய தன்மை கொண்டவர். ஆனால் குரு பகவான் முன்னோக்கி நகரக்கூடிய தன்மை கொண்டவர். அவரே தனத்துக்கும் காரகர் ஆவார். அவரோட கேது வந்து இணைந்திருட்டா அது வந்து கோடீஸ்வர யோகத்தை கொடுத்துருமா அப்படின்னா கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. சரிங்களா? ஆனால் மற்ற நான் சொல்லக்கூடிய இடங்கள்லாம் இருந்தால் அது கோடீஸ்வர யோகத்தை தன்னுடைய திசையில முழுமையாக கொடுத்துரும். ஆனால் அந்த யோக அமைப்பு இருந்தும் அவங்களுக்கு அது இந்த பலன் கொடுக்கல அப்படின்னா அது என்ன காரணம் அப்படின்னு தெளிவாக சொல்கிறேன். இப்போ வந்து அந்த குரு பகவானும் கேது பகவானும் இணைந்து வந்து சில ராசிகளில் இருக்கும் பட்சத்தில் அது தன்னுடைய முழுமையான பலன் கொடுத்துருங்க. சரிங்களா? அது என்னென்ன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டால், குரு பகவானுக்கு வந்து தன்னுடைய ஆட்சி வீடான மூல திருகோண வீட்டில் குரு பகவான் இருந்து அவரோட கேது பகவான் இணைந்திருக்கும் பட்சத்தில் அங்கே தனத்துக்கு காரகனான குரு பகவான் வந்து காலபுருஷனுக்கு தத்துவப்படி எடுத்துக்கிட்டான்னா அது 9ஆம் இடம் பாகிஸ்தானமும் வருதுங்க. அந்த இடத்துல குரு பகவான் இருந்து அவரோட கேது பகவான் இணைந்து இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய திசா காலங்களில் நிச்சயமாக நல்ல பலன் கொடுக்குங்க. சரிங்களா? இது மட்டும் காரணம் இல்லைங்க, இன்னமும் இருக்குது. அதாவது இந்த குருவும் கேதுவும் ஆட்சியாகவும் நின்றுட்டா மட்டும் அது கோடீஸ்வர யோகத்தை கொடுக்காது, இன்னமும் இருக்குது. அது என்னன்னு இந்த எங்கெங்கே குரு கேது இணைவு இருந்தால் பலன் கொடுக்கும் அதை சொல்லிட்டு மற்ற விஷயத்தை நான் சொல்கிறேன். சரிங்களா? அடுத்தது வந்து தனுசு ராசி மாதிரியே மீன ராசியும் குருவுடைய தன்னுடைய ஆட்சி வீடு. சரிங்களா? ஆண் ராசி வீடு. அங்கேயும் குருவும் கேதுவும் இணைந்து இருக்கும் பட்சத்தில் இந்த யோகத்தை முழுமையாக தரக்கூடிய அமைப்பாயிடுங்க. அடுத்தது குரு பகவான் வந்து உச்சம் பெறக்கூடிய வீடான கடக வீட்டில் இருந்து அவரோட கேது பகவான் இணைந்து இருந்தாலும் அங்கே சந்திர பகவான் எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாமல் இருக்கணுங்க. அது மெயின். அந்த இடத்துல அந்த குரு பகவான் உச்சம் பெற்று அவரோட கேது பகவான் இணைந்திருக்கும் பட்சத்தில் இங்கேயும் முழுமையான பலன் தரக்கூடிய அமைப்பாயிடும். சரிங்களா? இந்த இடத்துல எல்லாம் குரு பகவானுக்கு நல்ல அமைப்பு. சரி, இங்கே ஆட்சி உச்ச அமைப்புக்கு வந்துடுறாரு குரு பகவான். அடுத்தது வந்து தன்னுடைய நட்பு வீடுகளில் வந்து அந்த குரு பகவான் இருக்கும் பட்சத்தில் வந்து முழுமையான பலன் தருங்க. அது நட்பு வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் செவ்வாய் உடைய வீடான 2 வீடு, மேச வீடும் விருச்சக வீடும் தன்னுடைய நட்பு வீடு குரு பகவானுக்கு. இந்த மேச வீட்லேயும் விருச்சக வீட்லேயும் இருந்தால் இது இரண்டாம் தர அமைப்பில் யோகம் தரக்கூடிய அமைப்புங்க. இப்போ நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, தனுசு, மீனம், கடகம் இந்த ராசிகளெல்லாம் குரு கேது இருந்தால் முதல் தர யோகத்தை தரக்கூடிய அமைப்பு. இரண்டாம் தரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா தன்னுடைய நட்பு வீடான செவ்வாயுடைய வீடு. சரிங்களா? இந்த இடங்கள்ல இருந்தால். அடுத்தது சிம்ம வீடு. சிம்ம வீடு சூரியனுடைய வீட்டில் குரு பகவானுக்கு நட்பு வீடு அப்படிங்கிறதுனால இங்கேயும் குருவும் கேதுவும் இணைந்திருக்கும் பட்சத்தில் முழுமையான நல்ல பலன்கள் தரும். சரிங்களா? சரி, இப்போது இந்த குரு கேது இணைந்திருக்கும் பட்சத்தில் மட்டும் இல்லை, வேற காரணம் இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அது என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த குரு கேது இணைந்து கேள யோக அமைப்பில் இருந்து அவங்களுக்கு அந்த குருவும் கேதுவும் வந்து எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் பலமாக இருக்கணுங்க. சரிங்களா? அவங்களுக்கு ஆட்சி வீட்டில் இருந்தாலும் சாரம் கொடுத்தவர் எப்படி இருக்காரு, குரு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் சாரம் கொடுத்த கிரகம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், அவங்களும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். சரிங்களா? உச்ச வீட்டில் இருந்தால் வீடு கொடுத்த சந்திர பகவானும் அவங்களுக்கு சாரம் கொடுத்த கிரகங்களும் பலமாக இருக்கணும். சரிங்களா? நட்பு வீட்டில் இருந்தாலும் அந்த நட்பு கிரகங்களும் அவங்களுக்கு சாரம் கொடுத்த கிரகங்களும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் இருக்கணுங்க. இந்த அமைப்பெல்லாம் மெயினாக பார்த்துக்கணும். சரி, இப்போ கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கணும் அப்படின்னா இவங்க இணைவு இருந்து அந்த ஸ்தானம் அந்த லக்னத்துக்கு எந்த மாதிரி அமைப்பு வருதுன்னு பாருங்கள். கேந்திரமாகவோ திருகோணமாகவோ எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் அந்த கிரகங்கள் இருந்து கேந்திரமாகவோ திருகோணமாகவோ இருந்து அந்த லக்னத்துக்கு குரு பகவான் நட்பு கிரகமாக வரும் பட்சத்தில் அவருடைய திசா காலங்கள் முழுமையான நல்ல பலன் தரும். அது மட்டும் இல்லைங்க, அந்த லக்னத்துக்கு 2ஆம் இடம் தனஸ்தானம், 11ஆம் இடம் லாபஸ்தானம். இந்த அதிபதிகள் யாராவது ஒருவர் வந்து அந்த குருவோட சம்மந்தம் பெற்றிருக்காங்க. ஏன்னா 2ஆம் இடம் தனஸ்தானம், தனத்தை சேர்க்கக்கூடிய இடம், அதாவது பணத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய இடம். 11ஆம் இடம் லாபஸ்தானம். இந்த இரண்டுமே பணம் வரவு சொல்லக்கூடிய இடம். அப்படிங்கிறதுனால இந்த ஸ்தானாதிபதிகள் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் அந்த கேதுவோடையோ அல்லது அந்த குருவோடையோ சம்மந்தப்பட்டிருக்கணுங்க. சம்பந்தம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த குரு கேதுக்கு வந்து வீடு கொடுத்துருக்காங்க, சாரம் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அந்த அமைப்பில் ஏதாவது ஒரு விதத்தில் அந்த 2ஆம் அதிபதியோ 7ஆம் அதிபதியோ அவங்களுக்கு சாரம் கொடுத்த மாதிரி அமைப்புலையோ அல்லது அந்த வீட்டின் அதிபதியாகவோ அல்லது பார்வையிலையோ சேர்க்கையிலையோ ஏதாவது ஒரு விதத்தில் வந்து அந்த 2ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் சம்பந்தம் பெற்றிருக்கணும். இந்த அமைப்பெல்லாம் இருக்கும் பட்சத்தில் அந்த குரு பகவானும் கேது பகவானும் ஒரே நட்சத்திரத்திலும் இருக்கக்கூடாது, வேறு வேறு நட்சத்திரத்தில் தான் இருக்கணும். ஒரே நட்சத்திரத்தில் இருந்துட்டானா அது பாதிப்பு கொடுத்துரும். அது என்ன காரணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இது குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அவர் வக்கரம் இல்லாத கிரகம், சரிங்களா? நார்மலாக இருக்கக்கூடிய கிரகம். ஆனால் கேது பகவான் அப்படி கிடையாது, அவர் எப்பயுமே வக்கர கதியில் இருக்கக்கூடிய அமைப்பு. அப்படிங்கிறதுனால இருவருமே ஒரே நட்சத்திரத்தில் இருந்தால் ஒரே பாக அமைப்பில் வந்துடுறதுனால அது கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பாயிடும், சரிங்களா? ஒருவேளை அந்த நட்சத்திர அதிபதி ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்ட அமைப்பு இருந்துட்டானா அது வந்து முழுமையாக பலன் தராது. அப்படிங்கிறதுனால இருவருமே வேறு வேறு நட்சத்திரத்தில் இருக்கணும். மெயினாக வந்து இருவருமே ஒருவருக்கு ஒருவர் பார்த்து கொள்ளக்கூடாது. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு நட்சத்திரம் வந்து இந்த அமைப்பில், அதாவது உதாரணத்துக்கு நான் ரிஷபராசியை வச்சு சொல்கிறேன். இப்போ ரிஷபராசியில் பாருங்கள், மிருகசீரிட நட்சத்திரத்தில் வந்து குரு பகவான் நின்று ரோகிணி நட்சத்திரத்தில் கேது பகவான் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்ன ஆகும்? இப்போ ரோகிணி நட்சத்திரத்தில் வந்து இந்த அமைப்பில் வந்து கேது பகவான் இந்த அமைப்பில் இருந்தால் இவர் இந்த அமைப்பிலே போயிடுவார். கேது பகவான் ரோகிணிலேருந்து அப்படியே கிருத்திகளை வந்துடுவார், சரிங்களா? இப்போ குரு பகவான் இந்த அமைப்பில் இருப்பார். இப்போ மிருகசீரிட நட்சத்திரத்தில் இருந்தால் அப்படியே முன்னோக்கி அப்படியே கீழே இறங்கிடுவாங்க. இந்த அமைப்பில் பார்த்தாங்கன்னா ரெண்டு பேருமே திரும்பி திரும்பி தான் இருப்பாங்க, ஒருவருக்கு ஒருவர் நேருக்கு நேராக பார்த்துக்க மாட்டாங்க. ஆனால் அந்த கேது பகவான் பாருங்கள், மிருகசீரிட நட்சத்திரத்துலையும் அந்த குரு பகவான் வந்து ரோகிணி நட்சத்திரத்துல இருந்துட்டால் என்ன ஆகும்?
கேது பகவான் குருவை நோக்கி வருவார். குரு பகவான் வந்து கேது நோக்கி வருவார். ஒருவருக்கு ஒரு பார்க்குற அமைப்பில் வந்துடும். இந்த மாதிரி பார்த்துக்கிற அமைப்பில் வந்துட்டாலும் அது கொஞ்சம் பாதிப்பு கொடுக்கக்கூடிய, ஏன்னா தனத்துக்கு காரகர் அவரே ஆவார் இல்லைங்களா? கேதுவை நோக்கி வரும் பட்சத்தில் கேது பகவானுக்கு தன்மை என்ன? சுருக்கக்கூடிய தன்மை கொண்டவர் இல்லைங்களா? எந்த இடத்துல இருந்தாலும் யாரை பார்த்தாலும் அதை சுருக்கக்கூடிய தன்மை. அவங்களுக்கெல்லாம் பாருங்கள், ஆன்மீக நாட்டம், கோயில் குளத்துக்கு போகணும், இந்த மாதிரி எண்ணங்கள் தான் அதிகமாக வரும். பணம் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் இந்த மாதிரிலாம் வராது. கோயில் குளத்துக்கு போகணும், கோயிலுக்கு ஏதாவது நாம் பணி செய்யணும், கோயிலுக்கு ஏதாவது செலவு செய்யணும், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வந்துடும். ஆனால் கேதுவும் குருவும் ஒருவருக்கு ஒரு பின்னோக்கி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் நட்சத்திரத்தில் உட்காந்துட்டானா அது வந்து பாதிப்பு அவ்வளோவா கொடுக்காது. இந்த மாதிரி அமைப்பில் அதிகமாக இருந்தால் நல்ல பலன் அதிகமாக கொடுக்குங்க. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பில் கண்டிப்பாக இருக்கணும். சரிங்களா? அந்த குரு வக்கரமாகி இருந்தாலும் பரவாயில்ல, அது வக்கரமாகி ஒருவருக்கு ஒருவர் பார்த்துக்கிட்டானா பிரச்சனை வராது. ஏன்னா ரெண்டு பேருமே ஒரே அமைப்பில் இருக்கிறதுனால அது ஒரே அமைப்பாக போயிடும். ஆனால் அந்த குரு பகவான் வக்கரமாக ஆகாமல் ஒருவருக்கு ஒருவர் பார்த்து கொண்டால் அது பிரச்சனை கொடுத்துரும் அப்படிங்கிறதுனால நான் சொன்னேன். இப்போ வந்து அந்த லக்னத்துக்கு வந்து 2ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் ஏதாவது ஒரு விதத்தில் அந்த குரு கேதுவோடு சம்மந்தப்பட்டு குரு கேது அந்த லக்னத்துக்கு மறையாமல் பலம் பெற்று நின்றிருந்தாலும் அந்த லக்னத்துக்கு சுப கிரகங்களோ இந்த மாதிரி அமைப்பில் அந்த குருவோ கேது இருக்காங்க இல்லைங்களா, கேந்திரத்திலோ திருகோணத்திலையோ இருக்கும் பட்சத்தில் அவர்களை பார்த்தாலும் முழுமையான பலன் அதிகமாக கொடுத்துரும். இந்த அமைப்பில் இருந்தாலே போதுங்க. அவங்களுக்கு பாருங்கள், பஞ்சமாதிபதியும் பாக்கியாதிபதியும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் இருக்கணுங்க. பூர்வ புண்ணியஸ்தானமும் பாக்கியஸ்தானமும் பாதிக்கப்படாமல் வலுவாக இருந்தாலே போதும். இந்த அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் தாங்க அப்போ கேதுவுடைய திசையோ குருவோடைய திசையோ நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு தாங்க கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாயிடும். இப்போ கோடீஸ்வர யோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா எந்த விதத்தில் பணம் வந்து சேரும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாருங்கள், லக்னாதிபதியும் 10ஆம் அதிபதியும் வலுவாக இருந்து இந்த குரு கேது ஏதாவது ஒரு விதத்தில் அந்த 10ஆம் இடத்தோட அதிபதியோட சம்மந்தப்பட்டு திசை நடக்குது அப்படின்னா தன்னுடைய சொந்த முயற்சியிலேயே சொந்த தொழிலேயே கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக வந்துருங்க. சரிங்களா? அல்லது பூர்வீக சொத்து அப்படி உங்களுக்கு இருக்குது அப்படின்னா 5ஆம் இடமும் 9ஆம் இடம்லாம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பலன் நடக்கும். சரிங்களா? சுய முயற்சியில் சொத்து சேர்க்குறாங்க அப்படின்னா லக்னாதிபதியும் 10ஆம் அதிபதியும் வலுவாக இருந்து இந்த குரு கேது வந்து கேள யோக அமைப்பில் இருக்குது இல்லைங்களா, கோடீஸ்வர யோகத்தில் இவன் நான் சொன்ன அமைப்புலலாம் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் தன்னுடைய சுய முயற்சியில் சொந்த தொழிலில் வளர்ச்சி அடைஞ்சு அதில் முன்னேற்றத்தில் பாதையில் சென்று அது மூலயமா பணத்தை சேர்த்து கோடீஸ்வர யோகத்தை உங்களுக்கு கொடுத்துருங்க. சரிங்களா? மிகப்பெரிய யோகத்தை இந்த கோடீஸ்வர யோகம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குரு கேது இணைவு கொண்டுங்க. இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த கோடீஸ்வர யோகத்தை கொடுக்குது. சரிங்களா? சரி, இப்போ வந்து மற்ற இடங்கள்லாம் இருந்தானா கோடீஸ்வர யோகத்தை கொடுக்காதா அப்படின்னா அங்கேயும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இப்போ மற்ற ராசினா இப்போ நான் ஆட்சி உச்சம் நட்பு வீடுகள்லாம் சொன்னேன். மற்ற வீடுனா சனியோடைய வீடு, சுக்கிரனுடைய வீடு, புதனுடைய வீடெல்லாம் வந்துடுது இல்லைங்களா? இந்த வீட்டில் ஏதாவது இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த குரு கேது வந்து இது கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். இருந்தாலும் அவங்களுக்கு வந்து 2ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி சம்மந்தப்பட்டு அந்த லக்ன சுபர்கள் வலுத்து நின்று பார்த்தானா அந்த கண்டிப்பாக அவங்களுடைய சாரத்துலேயோ சேர்க்கையிலையோ பார்வையிலையோ நின்றானா கண்டிப்பாக ஓரளவு நன்மையை தரக்கூடிய அமைப்பும் உண்டுங்க. சரிங்களா? ஆனால் மிதுன கன்னியா லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் அவர் பாதகாதிபதியாக வர்றதுனால கொஞ்சம் அவர் வந்து பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. கூடயே குடும்பத்தில் பிரச்சனை, சங்கடங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடு, பணத்தை கொடுப்பாரு ஆனால் நிம்மதியை கொடுக்க மாட்டார். அந்த மாதிரிலாம் வர்றதெல்லாம் நான் சில ஜாதகங்கள்லாம் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்துடுது. இந்த மாதிரி அமைப்பும் கொடுக்கறது உண்டு மிதுன கன்னியா லக்னத்துக்கு. ஏன்னா குரு தனத்தையும் கொடுப்பாரு, நிம்மதியும் எடுத்துடுவார். அந்த மாதிரி அமைப்பு. ஏன்னா பாதகாதிபதி பாதகத்தை தரணும்ல, அந்த அமைப்பில் அவர் கொடுப்பார். இந்த மாதிரி அமைப்பிலெல்லாம் குரு கேது அமைப்பெல்லாம் வந்துடுதுங்க. சரிங்களா? இப்போ பொதுவாக வந்து அந்த குரு கேது இணைவு இருக்கும் பட்சத்தில் ஒரு சிலருக்கு பாருங்கள் பாதிக்கப்பட்டிருந்த கௌரவ குறைபாடு கூட ஒரு சிலருக்கு வந்திருக்குங்க. என்னன்னா அந்த குரு கேது இணைந்து அந்த குரு கேது அந்த லக்னத்துக்கு பாவ கிரகமாக வரும் பட்சத்தில் பாதிக்கப்பட்டு இருக்கும் பட்சத்தில் அந்த குரு கேது இணைந்து இருக்கும் பட்சத்தில் பாருங்கள் ஒரு சிலருக்கு கௌரவ குறைபாடு, அவங்கள பார்த்தா யாரும் மதிக்கிற தன்மை இல்லை, யாரும் அவரா அவர் அப்படிதான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, மதிக்காத தன்மை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கௌரவ குறைபாடு, குடும்பம் அப்படி ஒரு கௌரவம் இல்லாத அமைப்பு, இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா இந்த குரு கேது இணைவு இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலரை நான் பார்த்துருக்கேன் என்னுடைய அனுபவத்தில். சரிங்களா? இந்த குரு கேது அந்த லக்னத்துக்கு குரு வந்து பகை கிரகமாகவோ பாதிக்கப்பட்டு இருக்கும் பட்சத்தில் அந்த லக்னத்துக்கு மெயினாக பாதகாதிபதி இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வரும் பட்சத்தில் மெயினாக பிரச்சனை கொடுத்துட்றாரு. இந்த மாதிரி கௌரவ குறைபாடுகள்லாம் கொடுக்குறாரு இந்த கேள யோக அமைப்பு இருக்கிறவங்களுக்கு. சரிங்களா? இப்போ பொதுவாக பாருங்கள், இந்த கோடீஸ்வர யோகம் குரு கேது கோடீஸ்வர யோகத்தை கொடுக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து நான் இப்போ மேலே சொன்ன அமைப்புலலாம் அந்த குரு கேது அமைப்பில் இருந்து முழுமையான நல்ல பலன் தரணும் அப்படின்னா 2 11ஆம் அதிபதிகளோடு சம்மந்தப்பெற்று அந்த லக்னத்துக்கு மறையாமல் நல்ல அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக கோடீஸ்வர யோகத்தை தன்னுடைய திசையில் கொடுக்குதுங்க. சரிங்களா? இப்போது என்னோடய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய பதிவை உங்களுக்கு நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா என்னோடய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.